இனி கவலை வேண்டாம், வீடு கட்டப் போகும் நபர்களுக்கு தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு. தமிழகத்தில் முதல் முறையாக அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவு கொண்ட மனையில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி அளவிற்குள் கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு பொதுமக்கள் சுய சான்றிதழ் முறையில் வீடு கட்டும் கட்டட அனுமதியை இணையதளம் வாயிலாக ஒற்றைச்சாளர முறையில் உடனடியாக ஒப்புதல் பெறும் திட்டம் தற்போது தூண் தளம் மற்றும் இரண்டு தளம் வரையுள்ள குடியிருப்பு கட்டடங்களுக்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தலைமைச் செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் மற்றும் நடுத்தர மக்கள் ஆகியோர் இணையதளம் வாயிலாக சுய சான்றிதழ் அடிப்படையில் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவு கொண்ட மனை இடத்தில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி அளவிற்குள் கட்டப்படும் தரைதளம் மற்றும் முதல் தளம் கொண்ட ஏழு மீட்டர் வரையுள்ள குடியிருப்பு கட்டுமானத்திற்கு உடனடியாக ஒற்றைச்சாளர முறையில் கட்டட அனுமதிகளை பெறும் ஒரு ஒருங்கிணைந்த புதிய திட்டத்தை தொடங்கி வைத்தார். தற்போது இத்திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். இத்திட்டமானது மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் நிலையில் இத்திட்டத்தினை மேலும் பயனுள்ளதாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்துள்ளவாறு வாகன நிறுத்துவதற்கான சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் தூண் தளம் மற்றும் இரண்டு தளம் கொண்ட பத்து மீட்டர் வரையுள்ள குடியிருப்பு கட்டடங்களுக்கும் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து உடனடியாக கட்டட அனுமதி பெறுவதற்கு கூடுதல் வசதி பெறலாம்.